நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம வீடியோ பதிவில் வந்து பார்த்தீங்கன்னா தரமான மூன்று மாடுகளோட விற்பனை இப்போ தாங்க பார்க்க போகிறோம். மூன்று மாடுமே JERSY மாடுகள். மூன்று மாடுமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப இளமையான மாடுகளாக குறைந்த விலையில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ தான் மாடுகளோட விலை என்ன, அட்ரஸ் எங்கே இருக்கலாம் நீ தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண வந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க மாடு JERSY மாடுங்க. JERSY கிராஸ் மாடு. மாட்டோட பல் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பல் தாங்க போட்டிருக்குது. ரெண்டு பல்லு தலையீத்து மாடுங்க. ரெண்டு பல்லுக்கே நல்ல பெருவெட்டில் இருக்குது. நல்ல பெருங்கூட்டான மாடுங்க. ஒரு மூணாம் ஈத்து மாடு மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தெரியுங்க. தலையீத்து ரெண்டே பல்லுங்க. வாயில குறைஞ்ச ஒரு பத்து ஈத்துக்கு தாராளமாக வச்சு கறந்துக்கலாங்க. ஒரு ஈத்து மாடு என்ன சைஸ் இருக்குமோ அந்த சைஸில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குதுங்க. இன்னும் பல்லு சிரமம் நல்ல பெருவெட்டான மாடாக வரும். கறவையும் வந்து பார்த்தீங்கன்னா அதிக கறவைத்திறன் எதிர்பார்க்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ஒரு JERSY கிராஸில் ஒரு சூப்பர் குவாலிட்டியான மாடு அப்படின்னே சொல்லாங்க. இந்த மாடு ஒன்பது மாதம் சனியாக இருக்குதுங்க. இன்னும் கண்ணு போட ஒரு பதினஞ்சு நாள் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா டைம் இருக்குதுங்க. அதிகபட்சமாக ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நாட்களுக்கு உள்ளாக வந்து பார்த்தீங்கன்னா மாடு கன்றுனுங்க. இப்போ தான் ஃபுல்லாக மடி எடுத்துருக்குதுங்க. இன்னும் பதினஞ்சு நாள் ஆகுன்ற பட்சத்தில் நல்லாவே மடி எடுக்கும். தலையத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு அதிக கறவைத்திறன் இந்த மாடு எதிர்பார்க்கக்கூடிய மாடுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடுங்க. இந்த மாட்டோட கறவைத்திறனை பொறுத்த வரைக்கும் தலையீத்தில் ஒரு எட்டு ஏழு பதினஞ்சு லிட்டர் வரைக்கும் கறவைத்திறன் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. குறைஞ்சது ஒரு ஏழு ஏழு பதினாலு லிட்டராவது வந்து பார்த்தீங்கன்னா கறவை கறக்கக்கூடிய மாடுங்க. நல்லா பராமரிப்பு பண்ணுற பட்சத்தில் அதுக்கு அதிகமாகவே வந்து பார்த்தீங்கன்னா கறவை எதிர்பார்க்கலாங்க. நீங்கள் நேரில் போய் பார்க்கும்போது மாடு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்குங்க. மாட்டோட சைஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வீடியோவில் பார்க்குறது கூட வந்து பார்த்தீங்கன்னா சின்னதாக தெரியிற மாதிரி இருக்கலாங்க. நீங்கள் நேரில் போய் பார்க்கும்போது நல்ல சைஸில் நல்ல சுத்த சவலையில் நல்ல மூலச்சத்தில் ஒரு அழகிய JERSY கிராஸ் மாடுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலையை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் ஐம்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லியிருக்காங்க. தேவைன்ற மட்டும் வீடியோ இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு காணப்படுங்க. விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி குணத்திலலாம் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ரொம்ப சாதுவான குணம். யாரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பிடிச்சிக்கலாங்க. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தண்ணி தேவைக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடுங்க. தேவைன்ற மட்டும் காணப்படுங்க. விலையை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. கண்டிப்பாக நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. அடுத்த இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாடுமே ஒரு JERSY கிராஸ் மாடு தாங்க. நல்லா சுத்த சவலையில் நல்ல முகலட்சணமான மாடு. பல் பொறுத்த வரைக்கும் ஆறு பல்லு, ஈத்து இரண்டாவது ஈத்து மாடுங்க. தலையீத்தில் ஒரு கன்று போட்டிருக்குது. இப்போ போட போகிற கன்று இரண்டாவது கன்றுங்க. மாடு சுழி சுத்தமாக இருக்குது. எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடுங்க. மாடு நல்ல சைஸில் இருக்குதுங்க. நல்ல ஒரு மீடியமான மாடுங்க. ரொம்ப சின்ன மாடும் கிடையாது, ரொம்ப பெரிய மாடும் கிடையாது. ஒரு வீட்டு வளர்ப்புக்கு ஒரு பக்காவான குவாலிட்டியில் இருக்கக்கூடிய மாடுங்க. ஆவரேஜான கறவை திறனும் எதிர்பார்க்கக்கூடிய மாடுங்க. தலையீத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாடோட கறவை திறன் ஒரு ஆறு அஞ்சு பதினோரு லிட்டர் வரைக்கும் பால் கறந்துருக்குதுங்க. இந்த ஈத்துலேயும் வந்து போனால் தாராளமாக அதே கறவைத்திறன் எதிர்பார்க்கலாம். இந்த ஈத்தில் ஒரு ஆவரேஜாக ஒரு ஆறு ஆறு பன்னெண்டு லிட்டர் வரைக்கும் கறவைத்திறன் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. அஞ்சு அஞ்சுக்கு பத்து லிட்டர் வந்து பார்த்தீங்கன்னா விடாமல் கறக்கும் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ஆறு பல்லு இரண்டாம் ஈத்து மாடுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க.
ஒன்பது மாதம் வந்து பார்த்திங்கன்னா சினையாக இருக்குதுங்க. இன்னும் கன்று போட வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாரத்துலேருந்து இன்னொரு பத்து நாளைக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா மாடு கன்றினுங்க. குணம் ரொம்ப சாதுவான குணங்க. குணத்தில் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை வந்துக்கலாம். கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. JERSY கிராஸில் ஒரு நல்ல மூலச்சனமான மாடுங்க. வயலில் குறைஞ்ச ஒரு அஞ்சு வந்து பண்ணால் தாராளமாக வச்சு கறந்துக்கலாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலையை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் நாற்பத்தி ஆறாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லியிருக்காங்க. தேவைன்ற மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு காண பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வர்றவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. ஆறு பல்லில் ரெண்டாம் நீத்தில் ஒரு மாடு வேணும், எல்லா கிளைமுமே தாங்குற மாதிரி வேணும், ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு லிட்டர் கறவைத்திறன் கேரண்டியாக இருக்கணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. தேவைன்ற மட்டும் கால் பண்ணுங்கள், விலை கண்டிப்பாக அனுசரித்து தருவாங்க. அடுத்தது இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாடுமே ஒரு JERSY கிராஸ் மாடு தாங்க. நல்ல ஒரு ஆள் உயரத்துக்கு இருக்கக்கூடிய மாடுங்க. தலையத்தில் நல்ல ஹைட் வெயிட்டில் ஒரு பக்காவான இருக்கக்கூடிய மாடுங்க. இந்த மாடோட பல்லை பொறுத்த வரைக்கும் ரெண்டு பல் போட்டிருக்குதுங்க. ரெண்டு பல் தலையீத்துங்க. வாங்கிட்டு குறைஞ்ச ஒரு பத்து ஈத்து தாராளமாக வச்சு கறந்துக்கலாங்க. அந்த அளவு நல்ல தரத்தில் இருக்குது. நல்ல முகலட்சணமான மாடுங்க. இன்னும் ஈத்தாவாக அதிக கறவைத்தனம் எதிர்பார்க்கலாம். மாடு நல்ல ஒரு பெருவெட்டான மாடாக வரும் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ஒன்பது மாதம் சனியாக இருக்குதுங்க. இன்னும் கண்ணு போட ஒரு பத்து நாள் வரைக்கும் டைம் இருக்குதுங்க. இப்போ நல்லா ஃபுல்லாக மடி எடுத்துருக்குதுங்க. இன்னும் பத்து நாள் ஆகுன்ற பட்சம் நல்லாவே மடி எடுக்கும். தலையீத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாடுமே ஒரு ஏழு ஆறு பதிமூணு லிட்டர் வரைக்கும் கறவைத்தனம் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. குறைஞ்சது ஒரு ஆறு அஞ்சு பதினோரு லிட்டருக்கு விடாமல் கறக்கக்கூடிய மாடு. கண்டிப்பாக தலையீத்துல ஒரு ஏழு ஆறு வரைக்கும் கறக்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ரெண்டு பல்லு தலையீத்துங்க, சுழி சுத்தமாக இருக்குது. ஒன்பது மாதம் சினையாக இருக்குதுங்க. க த தலையீத்தை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு ஆறு பதிமூணு லிட்டருக்கும் கறவைத்தனம் எதிர்பார்க்கக்கூடிய மாடுங்க. குணம் ரொம்ப சாதுவான குணம். குணத்தில் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை கற்றுக்கலாம். விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு தாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலையை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் நாற்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லியிருக்காங்க. தேவைன்ற மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் காண பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக மூன்று மாடுகளுமே நீங்களும் நேரில் போய் பார்த்து செக் பண்ணியே வாங்கிட்டு வாங்க. இந்த மூன்று மாடுகளும் விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டம் மோகனூர் ரோடு அணியாபுரம் என்ற ஊரில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. தேவைன்ற மட்டும் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடை யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வீடியோ ஸ்டார்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நம்பர் நம்ம வந்து டிஸ்பிளே பண்ணியிருப்போம். அந்த நம்பருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இதே மாதிரி உங்களோட கால்நடைகளையும் விளம்பரம் செய்து வந்து பார்த்தீங்கன்னா விற்பனை செஞ்சுக்கலாங்க. மாட்டோட பல்லாகட்டும், பாலாகட்டும், விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மாட்டோட உரிமையாளர் சொன்னால் தாங்க நான் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கணுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.